இறந்த பிறகும் வாழ்வது எப்படி? இறந்த பிறகு நீங்கள் வாழலாம். செத்தும் கொடுத்தான் சீதக்காதின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது நீங்கள் எல்லாருமே சீதக்காதியாக மாறலாம். எப்படின்னு சொன்னால் அதுக்கான சில விஷயங்களை இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. இப்போ நபிகள் நாயகம் சொன்னார்கள், உங்கள் இறப்போடு எல்லா விஷயங்களும் ஒரு முடிவுக்கு வருகின்றன, மூன்று விஷயங்களை தவிர என்று சொன்னார்கள். மூன்று விஷயங்கள் உங்கள் இறப்புக்கு பின்னாலும் உங்களுக்கு நன்மையை தந்து கொண்டே இருக்கும். அதில் முதலாவதாக சொன்னது நிலையான தர்மம், சதக்கத்துன் ஜாரியா. சதக்கத்துன் ஜாரியா என்று சொன்னால் நிலையாக இருக்கக்கூடிய தர்மங்கள். அது ஒரு கட்டிடமாக தான் இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க சதக்கத்துன் ஜாரியா நிலையான கட்டிடம். அது கட்டிடமாக இருக்கலாம், அது கிணறாக இருக்கலாம், அது குளமாக இருக்கலாம், அது மருத்துவமனையாக இருக்கலாம், நீங்கள் செய்த மருத்துவ சேவையாக இருக்கலாம், உங்களால் உருவாக்கப்பட்ட இளைஞர்களாக இருக்கலாம். அது எல்லாமே நிலையான தர்மங்கள் தான் அவையெல்லாம். ஆகவே அந்த அனைத்தும் அந்த நிலையான தர்மத்திலே வந்து சேரும். அது ஆறாக இருக்கலாம், மரம் நெட்டியதாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். இரண்டாவதாக சொன்னார்கள், நீங்கள் விட்டு சென்ற பயனுள்ள கல்வி, இல்மன் நாஃபியா. ஆகவே கல்வி சொல்லுகிற போது அது ஆசிரியர் என்று மட்டும் அதுக்கு பொருள் அல்ல. நீங்கள் ஒரு புத்தகத்தை எழுதியவராக இருக்கலாம், நீங்கள் மேடை பிரச்சாரகராக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு ஆய்வு மாணவராக இருக்கலாம், நீங்கள் பல மாணவர்களை உருவாக்கி இருக்கலாம், சிறந்த போதகராக இருக்கலாம், பிரச்சாரகராக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கல்வியினுடைய தாக்கம் இந்த உலகத்தில் எவ்வளோ காலத்துக்கு இருக்கிறதோ அதுவரை உங்களுக்கு பலனளித்துக் கொண்டே இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் படிக்கிறோம் இல்லை, இமாம் ஷாஃபி, இமாம் அபு ஹனீஃபாவுடைய புத்தகங்கள் இன்னைக்கு வரைக்கும் படிக்கிறோம் இல்லை, அவங்க இறந்து 14 நூற்றாண்டு ஆகிப்போச்சு. ஆக அந்த நன்மையெல்லாம் அவங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கு, அவங்க சேர்ந்து கொண்டே இருக்கிறது. அதே போல் பல்வேறு அறிஞர்கள் எழுதிய புத்தகங்கள் எல்லாம் அவர்களுக்கு சேர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பயனுள்ள கல்வி. மூன்றாவதாக உங்களுக்காக துஆ செய்கின்ற சாலிஹான மக்கள், வலதுன் சாலிஹ் என்று சொன்னார். ஆகவே நல்ல மக்களை உருவாக்கிட்டு போயிருக்கிறது, அதை விட பெரிய ஒரு பாக்கியம் எதுவும் கிடையாது. சக்சஸ் லைஸ் இன் சக்சஷன் என்று சொல்வார்கள். வெற்றி என்பது வாரிசுகளை உருவாக்குவதில் தான் அமைந்திருக்கிறது. ஆகவே நீங்கள் ஒரு நல்ல தலைமுறையை உங்கள் வீட்டில் உருவாக்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் இறந்த பிறகும் நீங்கள் இருக்கிற மாதிரி தான், நீங்கள் இருக்கிற மாதிரி தான். ஆகவே அத்தகைய மூன்று விஷயங்களை பெருமானார் அவர்கள் சொல்லியதை பார்க்கிறோம். இன்னொன்று சொன்னார்கள், நீங்கள் ஒரு அழகிய நடைமுறையை உருவாக்கினால் அந்த அழகிய நடைமுறை இந்த உலகத்தில் இருக்கும் காலமெல்லாம் உங்களுக்கு நன்மை சேர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு புதிய நடைமுறையை உருவாக்குறீங்க, நல்ல நடைமுறையை உருவாக்குறீங்க, அது இந்த உலகத்தில் எல்லாராலும் பின்பற்றப்படுகிறது என்று சொன்னால் அது உங்களுக்கு கூலி கிடைத்து கொண்டே இருக்கும். எப்படி ஒரு எளிய திருமணம் எப்படி நடத்துவது என்று செய்து காட்டியிருக்கிறீர்கள். எல்லாரும் அதை பின்பற்றாங்கன்னா உங்களுக்கு கூலி கிடைக்கும். வரதட்சணை இல்லாத திருமணம், ஊழல் இல்லாத ஆட்சி, நலிவுற்ற மக்களுக்கு உதவுகின்ற ஆட்சி, நல்லிணக்கத்தை போதிக்கின்ற ஒரு ஆட்சி, சமூக நீதி வழங்குகின்ற ஆட்சி, இப்படி ஏதாவது செஞ்சுட்டு போனீங்கன்னு வைங்க, அது இந்த உலகத்தில் ஒரு முன்னுதாரணம். அவையெல்லாம் முன்னுதாரணங்கள். அந்த நீங்கள் ஆற்றிய, நீங்கள் ஏற்படுத்திய அந்த முன்னுதாரணத்தின் மூலமாக மக்களுக்கு எவ்வளவு காலத்திற்கு பலன் கிடைத்து கொண்டிருக்கிறதோ அதுவரை உங்கள் கணக்கில் நன்மை எழுதப்பட்டு கொண்டே இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட மனிதர்களாக இந்த உலகத்திலே நாம் வாழ்வதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே இவையெல்லாம் இறந்த பிறகும் வாழ்வதற்குரிய முறைகள். சில பேர் இவங்கெல்லாம் செத்தும் கொடுத்தான் சீதக்காதி. இன்னும் சில பேர் இருக்கான் செத்தும் கெடுத்த ஆட்கள் இருக்கான். செத்த பிறகும் வந்து மக்களுக்கு தொல்லைகள் கொடுக்கின்ற ஒரு நிலையில் இருக்கிறார்கள். ஆகவே நபிகள் நாயகம் சொன்னார்கள், நீங்கள் ஒரு தவறான முன்னுதாரணத்தை இந்த உலகத்தில் ஏற்படுத்தினால் அந்த முன்னுதாரணம் இந்த உலகத்தில் இருக்கின்ற வரை உங்களுக்கு அந்த தீமையினுடைய பாதிப்பிலே உங்களுக்கு ஒரு பங்கு உண்டு என்று சொல்லிவிட்டு, முதல் கொலை செய்தானே காபீல் என்பவன், அவன்தான் கொலை என்றால் என்னவென்றே தெரியாதிருந்த மனித சமுதாயத்திற்கு கொலையை அறிமுகப்படுத்தியவன் அவன்தான். ஆகவே ஒவ்வொரு கொலை நிகழ்கிற போதும் அவனுக்கும் அந்த பாவத்தில் ஒரு சிறிய பங்கு உண்டு, ஏனென்றால் அதை அறிமுகப்படுத்தியவன் அவன்தான். ஆகவே நல்லதுக்கு செஞ்சால் கூலி கிடைப்பதைப் போல கெட்டது செய்தால் தண்டனையும் கிடைக்கும். ஆகவே நாம் அப்படிப்பட்டவர்களாக வாழ்ந்துவிடக்கூடாது. ஒரு முறை ஒரு ஜனாசா எடுத்து செல்லப்பட்டது நபிகள் நாயகத்துக்கு முன்னால். அப்போ கேட்டாங்க, இந்த ஆள் எப்படிப்பட்ட ஆள்? இவர் நிம்மதி அடைந்தவரா நிம்மதி அளித்தவரா? நிம்மதி அடைந்தவரா நிம்மதி அளித்தவரா? தோழர்களுக்கு குழப்பம். பெருமானார் விளக்கினார்கள், நிம்மதி அடைந்தவர் என்றால் இந்த உலகத்தின் சோதனைகள் நெருக்கடிகள் இவையிட்டு விடுபட்டு அல்லாஹ்விடத்தில் செல்கிறார், நிம்மதி அடைந்தவர். நிம்மதி அளித்தவர் என்றால் இந்த உலகத்தில் வாழ்கின்ற போது எல்லோருக்கும் தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தார், கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்தார். ஆகவே அவர் இறந்த பிறகு எல்லாரும் நிம்மதி அடைகிறாங்க. நல்ல காலம் போக வேண்டிய போய் சேர்ந்துட்டான், நீ எப்போ போக வேண்டும் இப்போ தான் போயிருக்கான் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இருந்தால் மற்றவங்களுக்கு நிம்மதி அளித்தவராக அவர் மாறிவிடுகிறார் என்று சொன்னார். ஆகவே அப்படி அந்த பட்டியலை நாம் சேர்ந்து விடக்கூடாது. எப்படா இவன் போய் சேருவான் என்று சொல்லக்கூடிய பட்டியல் நாம் சேர்ந்து விடக்கூடாது. ஆகவே நாம் இறந்த பிறகும் மக்களால் போற்றப்படுபவர்களாக வாழ வேண்டும், தூற்றப்படுபவர்களாக நாம் வாழக்கூடாது. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா ஒன்று, ரப்பி ஹப்லி ஹுக்மன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன் வஜஅல்னி லிசான சித்கின் ஃபில் ஆகிரின். இறைவா, எனக்கு நுண்ணறிவு தரன ஹிக்மத்தை வழங்குவாயாக, உத்தமர்களோடு என்னை சேர்த்து வைப்பாயாக என்று கூறிவிட்டு மூன்றாவதாக கேட்டார்கள், எனக்கு பின்னால் வருகின்ற மக்களுக்கு மத்தியிலே எனக்கு நல்ல பெயரை வாங்கி தருவாயாக. ஆக இறந்த பிறகும் இந்த உலகம் நம்மை போற்ற வேண்டும். இந்த மனிதன் வாழ்ந்திருக்க கூடாதா, இவன் ஏன் இந்த உலகத்தை விட்டு சீக்கிரம் சென்றான் என்று நம்மை பற்றி எண்ணக்கூடிய முறையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர்களாக வாழ்கின்ற போது நாம் இறந்தும் வாழலாம்.